நீங்க காட்டுற அன்பு மற்றவங்களுக்கு புரிய மாட்டேன்தா அப்பனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். கடல்ல ஒரு குட்டி மீன் வந்து அவங்க அம்மா மீன் கிட்ட போயிட்டு, அம்மா தண்ணி இல்லாம நம்மளால வாழ முடியாதுன்னு சொல்றாங்களே, அந்த தண்ணினா எங்கம்மா இருக்கு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குது. அப்ப அம்மா மீன் சொல்லுது, உன்னை சுத்தி இருக்கிறது எல்லாமே தண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருது. சுத்தி எல்லாமே பாக்குது அந்த குட்டி மீன், மண் இருக்கு, கல் இருக்கு, ஆனா தண்ணி எங்க இருக்குன்னு அதுக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் இதே கேள்வியை அவங்க அப்பா மீன் கிட்ட போய் கேக்குது. அவங்க அப்பாவும் அதே தான் சொல்றாங்க. இப்போ குட்டி மீன் ரொம்பவே குழம்பி போய் இருக்கு. அப்போ ஒரு பெரிய திமிங்கலம் வருது. அந்த திமிங்கலத்துக்கிட்ட போயிட்டு அதே கேள்வியை கேக்குது. அப்ப திமிங்கலம் சொல்லுது, சரி வா என் மேல ஏறி உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்லுது. கூட்டிட்டு போய் கடலோட மேற்பரப்புக்கு போகுது. மேற்பரப்புக்கு போனதுக்கு அப்புறம் அங்க தண்ணியே இல்லை. அதனால குட்டி மீனால மூச்சு விட முடியாம ரொம்ப கஷ்டப்படுது. இதை பார்த்து திமிங்கலம் மறுபடியும் அந்த மீனை உள்ள கூட்டிட்டு போகுது. அப்ப சொல்லுது, இதுதான் தண்ணி அப்படின்னு சொன்ன உடனே அந்த குட்டி மீன் புரிஞ்சுக்கிச்சு. அதே மாதிரிதாங்க நம்மளை சுத்தி இருக்க அன்பு நமக்கு சில நேரம் புரியாம போகலாம். ஆனா அது எப்போ கிடைக்கலையோ அப்பதான் அது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரிதான் நீங்க காட்டுற அன்பு யாருக்கு புரியலையோ அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.